அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு மூணு மூலிகை செடி பற்றி தாங்க சொல்ல போகிறேன். நன்மை நன்றது. இப்போ தான் போயிட்டு சூப்பராக மணத்தக்காளி கீரை பேசிட்டு வந்தோம். அடுத்து பாருங்கள், குப்பை மேனி. குப்பை மேனிலையும் எவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது எல்லாருக்குமே தெரியும். இது தெரியாதவங்க தெரிஞ்சுங்க, இப்போ மருத்துவ குணத்தை பற்றி சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் மூலிகை செடி. இதுவும் ஒரு மூலிகை சம்மந்தப்பட்ட செடி தான். பல மருத்துவ குணங்கள் நிறைந்தது. இப்போது இந்த மூணு வகையான மூலிகை செடிகள் நன்மைகளை தான் சொல்ல போகிறோம். அப்படியே பாருங்க, இப்போ தான் பெருசாக பெருசாக அருமையாக இருக்குது. மழை பெஞ்சதுக்கு ஸோ துளுத்துக்கிட்டு ரொம்ப அருமையாக இருக்குது எங்கள் கீரை. பாருங்கள், அந்த செடி வந்து கீரை அப்படியே இந்த காய், பழம், செடி, பூ எல்லாமே சேர்த்து பிடிச்சிட்டு வந்துருக்கோம். அதில் மருத்துவ குணங்கள் அவ்வளோ இருக்குது. மருத்துவ குணம் என்ன பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு அந்த முடக்கத்தான் மூலிகை நன்மைகள் என்னதை பார்த்துடலாம். முடக்கத்தான் கீரையில் முக்கிய பயன்கள் மூட்டு வலி மற்றும் வீக்கத்தை குறைப்பது மற்றும் மலச்சிக்கல், மூல நோய், தோல் நோய்கள் குணப்படுத்துகிறது ஆகும். இது செரிமான அமைப்பை மேம்படுத்த உடலை குளிர்ச்சியாகவும் உதவுகிறது. முடக்கத்தான் கீரையில் நன்மைகள்: மூட்டு வலி மற்றும் வீக்கம். முடக்கத்தான் கீரையில் உள்ள அழற்சி எதிர்ப்பு பண்புகள் மூட்டு வலி மற்றும் வீக்கத்தை குறைக்க உதவுகின்றன. இது மூட்டு வலி, கீல்வாதம் போன்ற பிரச்சனைக்கு ஒரு இந்த நிர்வாக கருதப்படுகிறது. மலச்சிக்கல். முடக்கத்தான் கீரை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் குணமாகும். மூல நோய். முடக்கத்தான் கீரை சாப்பிடுவதன் மூலம் மூல நோயிலிருந்து நிவாரணம் பெறலாம். தோல் நோய்கள். முடக்கத்தான் கீரையை அரைத்து சொறி சிரங்கு உள்ள இடங்களில் தடவினால் தோல் நோய்கள் குணமாகும். செரிமான பிரச்சனை. முடக்கத்தான் கீரை செரிமானம் அமைப்பை மேம்படுத்த உதவுகிறது. உடல் குளிர்ச்சி. முடக்கத்தான் கீரை உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவுகிறது. முடக்கத்தான் கீரையாக சமைத்து பொடியாக செய்து தைலமாகவும் பயன்படுத்தலாம். இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இட்லி தோசைக்கு போடலாம். நம்ம உளுத்தம் பருப்பு போடாமல் அரிசி மட்டும் ஊற வச்சு இந்த கீரைகளை மட்டும் தேவையான அளவு போட்டு க்ளீனாக வந்து அதை ரெண்டையும் ஒன்றா அரைச்சிட்டோ இல்லை தனித்தனியாக அரைச்சி ஒன்றா கலந்துட்டோ இட்லி தோசை செய்யலாம். அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை சூப்பாகவும் போடலாம், சட்னி செய்யலாம், துவையல் செய்யலாம். அப்படி இன்னும் பலவிதமான அந்த தைலம் செய்யலாம். அதே நல்லெண்ணெய் இருந்ததுன்னா நல்லெண்ணெய் போட்டு இன்னும் சில ஐட்டங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் போட்டு நம்ம எண்ணெய் தைலமாக கூட பயன்படுத்திக்கலாம். கை கால் வலி, உடம்பு வலிக்கு நம்ம தைலமாக கூட பயன்படுத்தலாம். அவ்வளோ பெனிஃபிட்ஸில் இருக்குது. இந்த கொடிகளை மட்டும் க்ளீனாக வந்து நல்லா தண்ணியில் நல்லா கழுவிட்டு இதை அப்படியே கூட மொத்தமாக சேர்த்து நீங்கள் வந்து அப்படியே கழுவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி குக்கரில் 3-4 விசில் விட்டு வேக வச்சு அப்படியே வச்சிடணும் ஒரு நாள். மறுநாள் எடுத்து அதை ரசம், அந்த அந்த சாறை எடுத்து ரசம் செய்யலாம், இல்லை சூப் போடலாம். இன்னும் பல ரெசிபி இருக்குங்க. ஓகேங்களா? அந்த மிளகாத்தானில் அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மிளகாத்தான் எங்கே கிடைச்சாலும் விடாதீங்க. வில்லேஜ் பக்கம், ஊர் பக்கம், வயல் ஓரம் எல்லா இடங்களும் கிடைக்குது. மருத்துவம் நிறைய இருக்குது. அதாவது பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மூட்டு வலி, கை வலி, கால் வலி, உடம்பு வலி நல்லா கேட்கும். பல விதமான பிரச்சனை தீர்க்கக்கூடியது. இந்த மழை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் கொடி மேலே, வேலி மேலே, கொடி மேலே நிறைய அங்கங்கே நிறைய இருக்கும். பெஸ்ட்டு வந்து செய்யுங்க. ஓகேங்களா? ஜூஸ் போடலாம், சூப் போடலாம், முட்டை ரெசிபி கூட செய்யலாம். அதில் பல ரெசிபி செய்யலாம். ஏன்னா பல ரெசிபியில் வந்து முட்டை ரெசிபி, ஜூஸு, பல ரெசிபி செஞ்சு நம்ம யூடியூப்பில் போட்டிருக்கோம். ஓகேங்களா? மருத்துவம் நிறைய இருக்குது. அதெல்லாம் அடிக்கடி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி, அனைவருக்கும் வணக்கம். இந்த மழை டைமில் பார்த்தீங்கன்னா எங்கே வேணாலும் கிடைக்கும். துளிர் அருமையான துளிரில் சூப்பராக கிடைக்கும். நீங்கள் துளிரை போடலாம், துளிர் தழை எல்லாத்தையும் போட்டு சூப்பராக செய்யலாம். அந்த கொடியை கூட இந்த தழையை மட்டும் வேணால் கூட நீங்கள் அப்படியே கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி ரசத்துக்கு பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? பல ரெசிபிகளும் செய்யலாம். அதில் அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் அந்த முடக்கத்தான் மூலிகை செடியை அதில் பயன்படுத்துங்க. பல ரெசிபிகளாக செஞ்சு சாப்பிடுங்க. உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். Okay guys.